அரசியல்வாதிகளின் சொத்து மதிப்பு கூடும்போது அதிர்ச்சியாகாத பொதுமக்கள் நடிகர்களின் சம்பளம் கூடும்போது அதிர்ச்சியாகிறார்கள் என இயக்குனர் பேரரசு தெரிவித்துள்ளார்.
காவல்துறை அதிகாரிகளில் ஒரு 10% தான் மக்களுக்காக இருக்காங்க, நேர்மையாக இருக்காங்க. அவங்களுக்கு அவங்க ஒரு அரசியல்வாதிக்கான ஆளை காவல்துறை மாற்றிடுறாங்க. இன்றைக்கி ஒரு போலீஸுக்கு புகார் கொடுக்குறோந்தா நம்ம எந்த நிலைமையில இருக்கோம், நம்ம ஏழையா, நம்ம யாரும் இல்லையா அப்படின்னா நமக்கு நியாயம் கிடைக்கிறது இல்லை. நம்மளுக்கு இங்கே போலீஸு சில அரசியல் துணை போகிறதுனால தான் நிறைய அரசியல்வாதிகள் கேட்டு கட்டவனாக இருக்கான். ஏதாவது ஒருத்தர் ரெண்டு பேர் தான் உள்ளே போகிறான். நேர்மை வந்து ஒரே காரணத்துக்காக தான் இன்றைக்கி பல போலீஸ் அதிகாரிகள் வந்து இந்த இடமாற்றங்கிறாங்களே, இடமாற்றத்துக்கு காரணம் என்ன தெரியுமா? அவன் நேர்மையாக இருக்கணும்னு அர்த்தம். ஃபஸ்ட்டு முதல்ல நீங்கள் எங்களை வெற்றியடைய வைக்க நாங்கள் சம்பளத்தை கூட்டிகிட்டே போங்க தவிர உங்களுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை. உண்மைதானே? ஆனால் நேர்மையான அரசியல்வாதியோ போலீஸ் அதிகாரியோ யாரும் சரி அவங்களுக்கு தூக்கி வச்சிங்கன்னா அது உங்களுக்கு நன்மை. அது தேர்தல் முடிஞ்சு அடுத்ததுக்கு பார்த்தா 10 கோடி 100 கோடிங்குது, எப்படி வந்து தெரியல, நம்ம கேட்க மாட்டேங்கிறோம். ஒரு ஹீரோ வந்து 100 கோடி வாங்கினாரு, அடுத்து 150 கோடி அதிர்ச்சி அடைகிறோம். 150 சம்பளமா?
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.